ஏஎன் சாமி, கருப்பாயூரணி, மதுரை. நீங்களா சார்?
ஆமாம் சார். நான்
எனது வீட்டிற்கு தெற்கே குலதெய்வம் கருப்பாயூரணி அம்மன் கோயில், கருப்பாய் அம்மன் கோயில் உள்ளது. பங்காளிகள் அனைவரும் சேர்ந்து சாப்பிட்டு 15 வருஷங்கள் மேலாகிவிட்டது. அனைவரும் ஒன்றுபட்டு சாமி கும்பிட வேண்டும். அம்மா கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லா இருக்குமா, ப்ளீஸ்மா. நான் வந்து அந்த கேலண்டர் கேட்டவங்களாம் வெளில முதல்ல அனுப்பிச்சிட்டேம்மா, கொஞ்சம் ப்ளீஸ். மார்க்கெட்டிங் தொழில் உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கவில்லை. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சுவாமி?
PUC old. PUC old.
PUC. என்ன தொழில் பண்ணுறீங்க?
Madurai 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 sir. மதுரையில்
என்ன தொழில் பண்ணுறீங்க?
மார்க்கெட்டிங், வெஸ்டேஜ் மார்க்கெட்டிங், மார்க்கெட்டிங்கில் இருக்கு சார்.
மார்க்கெட்டிங். அதான் சார், நீங்கள் அதான் மார்க்கெட்டிங் எழுதிருக்கீங்களே, என்ன தொழில் மார்க்கெட்டிங்கில் என்ன பிஸ்னஸ் சார்?
அதாவது நம்ம net direct selling marketing, Amway மாதிரி direct selling marketing sir, network.
ஆ, direct selling marketing. ஒரு 55 வயசு இருக்குமா?
என்ன சார்? 63.
63 வயசுக்கு வேலைக்கே போகல.
இல்லை, நான் ஏற்கனவே 30 வருஷம் அந்த மார்க்கெட்டிங் லைனில் தான் சார், 30 ஆண்டுகளாக இதில் தான் இருக்கேன் நான்.
எவ்வளோ 30 கம்பெனியில் இருந்திருப்பீங்களா?
இல்லை, ஒரே கம்பெனி முதல்ல.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? என்ன கம்பெனியில் இருந்தீங்க
ஆமாம் சார், ஒரே பிஎஸ்சிஎல் இந்தியா லிமிடெட்னு, ஒரே பிஎஸ்சிஎல் இந்தியா லிமிடெட்னு ஒரு கம்பெனியில் இருந்தேன். பிஎஸ்சிஎல் India பேல்ஸ்.
சார்? இது மைக் ப்ராப்ளம் இருக்குப்பா. ஒன்று உங்களை மேலே கூட அனுப்பிச்சிருங்க சார். ஸோ
முதல்ல ஒரு நிறுவனத்தில் 30 வருஷம் வேலை பார்த்தேன் சார். அதுக்கப்புறம் இதுக்கு இந்த நிறுவனத்தை தான் பார்க்குறேன் இப்போ ஒரு 2 இயர்ஸாக.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார். அப்போ it means என்னென்னா வந்து உங்களோட தென்மேற்கில் ப்ராப்ளம் கிடையாது சார். இந்த கோவில் நல்ல கோவில் சார் உங்களுக்கு. நீங்கள் தென்மேற்கில் இந்த கோவில் சொல்கிறீங்க இல்லையா, அந்த கோவிலெல்லாம் பாதிப்பு கிடையாது.
சரி சார். ஆமாம். ஆ,
நம்பர் 1. நம்பர் 2, உங்களுக்கும் வீட்டில் ரெண்டாவது குழந்தை யார்? உங்களுக்கு உங்கள் கூட பிறந்த ரெண்டாவது யாருன்னு கேட்குறேன்.
ரெண்டாவது நம்ம பிரதர் 2 பேரில் ஒருத்தர் தவிர்த்தார், ஒருத்தர் இளையாள் இருக்கார் பிரதர்.
உங்கள் காலில் வந்து கெஞ்சி கேட்குறேன். நான் கேட்குறது மட்டும் உள்வாங்கி பதில் சொல்லுங்கள் சார். யார் இருக்கா யார் செத்து போயிட்டாருன்னு கேட்கல. ரெண்டாவது குழந்தை யாருன்னு கேட்டேன், உங்கள் கூட பிறந்ததில்ல.
ரெண்டாவது குழந்தை உயிரோடு இல்லை, லேடிஸ் சிஸ்டர். கூட பிறந்தவளை தான் சார் சொல்கிறேன், உயிரோடு இல்லைன்னு சொல்கிறேன். சிஸ்டர் பெண், கூட பிறந்த தங்கச்சி சார், சிஸ்டர் இப்போ உயிரோடு இல்லை, அவங்க இல்லை.
ஸோ நீங்கள் வந்து அதுதான் என்னோடய கேள்வியோட சாராம்சம் சார். உங்களுக்கு ரெண்டாவது கூட பிறந்த ரெண்டாவது இருக்கா சார்? எப்படி இதுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு சொன்னோன்னா அதே தான் உங்களுக்கும். நீங்கள் வந்து இந்த இடத்துல எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டது ரொம்ப நல்லது சார்.
ஆமாம் சார்.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் நடக்கும்னு நினைக்கிறீங்க
எல்லாரும் பங்காளிகள் பூரா சித்தப்பாங்க பெரியப்பம்மாங்க எல்லாரும் இருக்கு சார். சேர்ந்து கும்பிட்டா எல்லாருக்கும் நல்லது நடக்கும், எல்லாமே நல்லா இருக்கும்ன்றக்கா நினைக்கிறேன் சார். சித்தப்பா பையன் பெரிய பையங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாட்டில் இருக்கும், அது ஒரே கருத்தாக இணைஞ்சு எல்லாம் சந்தோஷமாக இணைஞ்சு சாமி கும்பிடணும்னு விரும்புகிறேன்.
சார்? தினத்தந்தியில் கன்னித்தீவுன்னு ஒரு கதை உண்டு சார். அந்த ஆசிரியர் இறந்துட்டார். இப்போ இன்னொரு ஆசிரியரை தேடுறாங்க. அதுக்கு ஏதாவது நல்ல ஆள் தெரியுமா மதுரையில்?
அந்த கதையை கண்டினியூ பண்ணுறதுக்கு சார் நான் என்ன கேட்குறேன்னு நீங்கள் புரிஞ்சுங்க சார். இந்த பிரச்சனை தீர்னா என்ன பண்ணணும்னு கேட்குறேன்.
என்ன பண்ணணும் எனக்கு அது நீங்கள் ஐயா உங்களுடைய ஆசீர்வாதத்தில் ஒரு எங்களுக்கு நல்லது நடக்கணும்.
ஓகே, அடியேனுக்கு சுவாமி ஆசீர்வாதம் கொடுத்தோம்.
சரி.
உங்களுக்கு 3 வேளை சோறு கிடைக்கும், நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். உங்கள் குடும்பம் குலம் எல்லாம் நன்றாக செழித்து ஓங்கட்டும்.
ஆ சரிங்க சரிங்க, ரைட்டு, போதும்.
சுவாமி ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு உண்டு. போதுமா சார்? சார் எப்போ சார் நம்ம திருந்த போகிறோம்?
ம்
எப்போ திருந்த போகிறோன்னு இதுக்குன்னா ஆசீர்வாதம். உங்கள் வயசு 63 சார். நீங்கள் பிறந்தப்போ நான் பிறக்கவே இல்லை சார்.
சரி.
நீங்கள் என்ன போய் ஆசீர்வாதம் பண்ண சொல்கிறீங்க? அப்போது நீங்கள் ஃபுல்லாக ஒய்ஃப் கண்ட்ரோல் தான்.
என்ன சார்?
மனைவி மீனாட்சி தான் வீட்டில், மீனாட்சி ஆட்சி
ஆ ஆமாம், ஒன்று தான். இல்லை சார், மனைவி ஒன்று தானே கேட்டீங்க. ஆமாம், இல்லை சார், அவங்க கண்ட்ரோலு இப்போ நான் நம்ம தான் டிசிஷன் எடுப்போம்.
சார். நம்ம பிக்கிள், அவங்க ஃபுல் மீல்ஸ்.
ஆமாம்
ஃபுல் பிக்கிள் மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழ முடியாது, ஆனால் மீல்ஸ் தான். இப்போ நீங்கள் வந்து நல்லது சார். உங்கள் வீட்டில் எல்லாருமே சார், அந்த உங்கள் பங்காளிகள் அங்காளிகள் எல்லாமே ஒய்ஃப் கண்ட்ரோல்டாக இருப்பாங்க சார்.
ஆமாம் சார்.
எப்போ ஆண்கள் முடிவெடுக்கிறாங்களோ நீங்கள் எல்லாம் சேர்ந்துருவீங்க சார். இந்த பிரச்சனை காரணம் பெண்கள்.
ஆ சரி, ஆமாம், உண்மைதான் உண்மைதான் சார், உண்மைதான் உண்மைதான்.
ஆ சாமி சொல்லி
ஆ
சார், எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னென்னா, ஒரே கம்பெனியில் 30 வருஷம் இருந்து ஆச்சரியம் சார். நீங்கள் ஆக்சுவலாக 30 கம்பெனியில் இருந்திருக்கணும். அதுவே எனக்கு பெரிய ஷாக்கிங்காக இருக்குது.
இல்லை இல்லை,
பட் எண்ட் ஆஃப் the டே நீங்கள் வந்து நல்லா இருப்பீங்க சுவாமி. ஆமாம்,
அதான் சார், இப்போ நான் இந்த கம்பெனியில் நான் இருக்கேன். அதான் எனக்கு நல்ல ஒரு உழைப்புக்கு ரிசல்ட்டு நல்லபடியாக வரணும்.
கம்பெனி மூடுற வரைக்கும் நீங்கள் இருப்பீங்க சார். இந்த கம்பெனி மூடுற வரைக்கும் அந்த கம்பெனியில் இருப்பீங்க.
ரைட்,
உங்களுக்கு மூணாவது விஷயம், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா?
100% இருக்குது சார்.
உங்களுக்கு எந்த கோயிலுக்கு நீங்கள் போனதில்லை?
போனது இல்லைன்றீங்களா?
ஆ,
அம்மன் கோயில், முருகன் கோயில், எல்லா கோயிலும் போயிருக்கேன்.
நான் எந்த கோயிலுக்கு போனதில்லைன்னு கேட்டேன்.
போனதுலேன்னு இல்லை சார், இப்போ எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன்.
காசி போயிருக்கீங்களா?
காசி போகல பாரு.
இப்போ சும்மா போயிட்டு வாங்க.
ஏன்னா ஐயப்பன் கோயில் கூட போகல, இப்போ தான் போயிட்டு இருந்தேன் ஒரு வாரத்துக்கு.
அங்கே போய் நடக்கலைன்னா அயோத்தியா போங்க, அங்கே போய் நடக்கலாம் வைஷ்ணவி தேவி போங்க.
ம்
எங்கேயாவது நடக்கும். ஒன்றும் நடக்கலாம் நம்ம அந்த இவங்க மூக்கம்மாள் கூட நான் உங்களை அமுச்சு விட்றேன் நான்.
ம் ம் சரி சார்.
சார் உங்களுக்கு வந்து சிவன் ரொம்ப பவர்ஃபுல்லான தெய்வம் சார்.
சரி
ராமேஸ்வரம் வந்து உங்களுக்கு நல்லதை பண்ணும் சார்.
சரி.
நீங்கள் ஏதாவது ராமேஸ்வரமோட கனெக்டட் பர்சனா நீங்கள்?
ம் ஆமாம்.
எப்படி?
ராமேஸ்வரத்தில் என்னுடைய அந்த மார்க்கெட்டிங்கில் என்னுடைய ஜூனியர்ஸ் அங்கே இருக்காங்க, நிறையா இருக்காங்க. ராமேஸ்வரத்துக்கு ஒரு 5 வருஷம் நான் போய் வந்திருக்கேன் சார். அங்கே தொழில் ரீதியாக ராமேஸ்வரம் நான் நிறையா போய் வந்துக்கிட்டு இருக்கேன் சார்.
நான் அது கேட்கல ஐயா.
சரி சார்.
ராமேஸ்வரத்துக்கு உங்களுக்கு அது வேறு ஏதாவது கனெக்டிவிட்டி ஒன்று?
வேறு எதுவும் கனெக்ட் இல்லை.
ஓகே, நீங்கள் ராமேஸ்வரம் வந்து உங்களுக்கு அந்த ராமநாதர், அந்த ராமபிரான், அங்கே இருந்த ராமர் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு பவர்ஃபுல் சாமி சார்.
சரி
உங்களுக்கு ராமர் வழிபாடும் அந்த சிவபெருமானும் உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போவாங்க சார்.
சரிங்க சார்.
சரிங்களா?
ஆ
நீங்கள் வந்து ரொம்ப பேச்சு துணைக்கே ஆள் கிடையாது உங்களுக்கு,
ம் சார் இருக்கு சார்.
பேசுறதுக்கே ஆள் இல்லை. மாட்டினா அவன் செத்தான், பேசியே கொன்னுடுவோம்.
பேச்சு தானே சார் மூலதனம் தொழில்.
யார் சார்?
நாங்கள் தொழிலில் பேச்சு தானே மூலதனமே இன்வெஸ்ட்மெண்ட்டு.
அதான் அவன் வந்து இவனுக்கு வந்து இவன் பேசியே கொன்னுடுவான்றதுக்காக தான் ஆர்டர் கொடுத்துருவான் சார். ஓகே, நல்ல மனிதர் சார். உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது சார், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது.
சரிங்க சார். ஆ
உங்கள் பேச்சை கேட்கறதுக்கு ஷுவர் நல்லா இருப்பீங்க சார். ரொம்ப நன்றி சுவாமி, thank you.
thanks.